ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது BR Walks and Talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா கதைகளையும் நீங்கள் கேட்கறதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் என்ன கதை கேட்குறோம் அப்படின்னா, இந்த வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோட, ஏன்னா வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறி தானே. ஸோ படித்ததில் பிடித்த ஒரு விஷயம் அல்லது படித்ததில் பிடித்த ஒரு கதை, ஒரு சிறுகதை இந்த வீடியோவில் கேட்க போகிறோம். இந்த கதையை நம்ம கேட்கறதோட இல்லாமல் கேட்டதுக்கு அப்புறம் நம்ம ஒரு சிந்தனை பண்ண வேண்டியதாகவும் இருக்கும். அதுக்கும் நம்மளை தயாராக்கிட்டு நம்ம இந்த கதையை கேட்கலாம். பிணம் ஒன்று பேசியது. இன்று ஒரு துக்கம் நடந்ததால் நான் பிணவறைக்குள் நுழைந்த நாள். உள்ளே நான் பார்த்தது விவரிக்க முடியாத ஒரு விஷயம். மனிதர்கள் வெறும் தரையில் நிர்வாணமாக படுத்து கிடந்தனர். 10க்கும் மேற்பட்டவர்கள் இருந்தனர். சில பிணங்கள் வெற்று தரையில், சில பிணங்கள் மேஜைகள் மீது, மற்றும் ஒன்று பிணத்தை கூறு போடும் திட்டின் மேல் வைக்கப்பட்டிருந்தன. பெண்களும் ஆண்களும் ஒன்றாக கிடத்தி வைக்கப்பட்டிருந்தனர். கதவை உள்ளே தள்ளிக்கொண்டு பிணவரை உதவியாளர் உள்ளே வந்தார். ஒரு பிணத்தின் உடலில் உள்ள அனைத்து துணிகளையும் அகற்றி நிர்வாணப்படுத்தினார். ஆடை அகற்றப்பட்டவரால் எதிர்ப்பு எதுவும் தெரிவிக்க முடியவில்லை. அவர் தனது நிர்வாணத்தை மறைக்க தனது கைகளை அசைக்க முடியவில்லை. என்னை நானே கேட்டுக்கொண்டேன், இது என்ன வாழ்க்கை? நாம் இறந்த பிறகு நம்முடைய துணிகளை கூட அகற்றிவிடும் என்ன இந்த வாழ்க்கை? ஒன்று, எல்லாவற்றையும் சொந்தமாக்கிக் கொள்ள நாம் ஏன் போராடுகிறோம்? உலகமே நமக்கு சொந்தம் என்று திமிரும் அகங்காரமும் ஏன்? நாம் ஏன் ஒருவரை ஒருவர் மன்னித்து அரவணைத்து அன்பான ஒரு வாழ்க்கை வாழ முடியாது? 5 வீடு வைத்திருக்கும் வீட்டு உரிமையாளர்கள், பெரிய பட்டம் பெற்றவர்கள், சொகுசான கார் வைத்திருப்பவர்கள் அனைவருமே வெட்கமின்றி நிர்வாணமாக ஒருவர் அருகில் ஒருவர் படுத்திருப்பதை நான் பார்த்தேன். இந்த ஊரின் பெரும் பணக்காரனும் கிணறு வெட்டும் போது மண் சரிந்து இறந்த தொழிலாளியும் ஒரே இடத்தில் நிர்வாணமாக, விதவிதமான ஹேர் ஸ்டைலுடன் விதவிதமான ஆடைகளில் தன் அழகின் மீது கர்வம் கொண்ட பெண்கள் இங்கு தலைவிரி கோலமாக நிர்வாணமாக. எதை நோக்கி நாம் ஓடுகிறோம்? யாருக்கேனும் ஒரு உதவி செய்கிறோமா? வாழ்க்கை என்பது ஒன்றுமே இல்லை. பதவி என்பது சிறிது காலம்தான். வசதியும் வயதும் தற்காலிகமானது. நான் இந்த உலகத்தை எப்போது விட்டுச் செல்வேன் என்று எனக்கு தெரியாமல் இருந்தது. ஆனால் நான் உயிருடன் இல்லாத போது எனக்கு என்ன நடக்கும் என்று இப்போது இன்று எனக்கு புரிந்தது. ஒருவேளை நான் மீண்டும் உயிர்த்து எழும் வரம் கிடைத்தால்?
நான் எனக்குள் சிறப்பாக இருக்க விரும்புகிறேன். பணிவாக இருக்க விரும்புகிறேன். மிகவும் எளிதாக பிறரை மன்னிக்க விரும்புகிறேன். முன்பை விட மனிதாபிமானத்துடன் இருக்க விரும்புகிறேன். ஏனென்றால் வாழ்க்கை என்பது ஒன்றுமே இல்லை. மரணம் நிச்சயம் என்பதை நான் கண்டுவிட்டேன். அது வாழ்க்கையில் ஒரு மனநிலையை நிலைநிறுத்துகிறது. அந்த பிணவரை உதவியாளர் சொன்னது என் காதில் விழுந்தது. அவர் சொன்னார், அந்த கருப்பு கலர் சட்டை போட்டவரை மட்டும் பார்த்து மெதுவா பண்ணுப்பா, நல்ல மனுஷன். இங்கு இறந்த பின்பும் வாழ்வது சிலர் மட்டுமே.